ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம மதுர தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்த முக்கியமான ஒரு அரசாணை ஒன்று வந்திருக்கு, அதை பாருங்கள். விடுமுறை நாட்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு செலவாணி முறி சட்டத்தின் கீழ் மாநில அரசு அலுவலகங்களுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள கூட்டுறவு வங்கிகள் உட்பட அனைத்து வணிக வங்கிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான பொது விடுமுறை நாட்கள் அறிவித்து ஆ- ஆணை வெளியிடப்படுகிறதுன்னு போட்டிருக்காங்க. அந்த ஆணை என்ன ஆணைன்னு பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான பொது விடுமுறை நாட்கள் தொடர்பாக பின்வரும் ஆணையினை தமிழ்நாடு அரசு வெளியிடுகிறது. பொது விடுமுறை நாட்கள். அதுக்கு கீழே செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அரசு விடுமுறை நாட்கள். தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டின் கீழுள்ள அனைத்து அலுவலகங்களும் பின்வரும் நாட்களில் மூடப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. இந்த ஆணையில் இணைக்கப்பட்ட அறிவிக்கையில் குறிப்பிடப்பட்ட நாட்கள் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று முழு ஆண்டு வங்கி கணக்கு முடிவு நீங்கலாக அன்னைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் அனைத்து சனிக்கிழமைகளும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளும். மேலே அறிவிக்க மேலே அறிவிக்கையிடப்பட்ட பொது விடுமுறை நாட்கள் மாநில அரசின் அனைத்து பொதுத்துறை நிறுவனங்கள், கழகங்கள், வாரியங்கள் முதலியவற்றுக்கும் பொருந்தும் சொல்லி அரசு தலைமைச் செயலாளர் அவங்க வந்து ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த ஆண்டு அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் சனி ஞாயிறு விடுமுறை விடப்படுமா அப்படின்றத அடுத்த வருஷம் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.